இப்ப என்ன சொல்லிட்டே அவளை ரொம்ப என்ன அலட்டிக்கிட்டு போறா? நல்லா தான் அலட்டிக்கிட்டு போறா. போனா போறா, எனக்கு என்ன வந்துச்சு?
ஏம்மா என்ன தன்னால பேசிக்கிட்டு இருக்க? என்ன?
ஷோ, நம்ம அந்த பின்னாடி வீட்டுக்காரி இருக்காளாங்க.
யாரு?
அந்த பின்னாடி வீடு மல்லிகா.
ஆமா.
அவ சொன்னதைத்தான் நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு அப்படி என்னை திட்டிட்டு போறா.
நீ என்ன சொன்ன, அது என்ன சொல்லுச்சு?
ஏங்க, போன வாரம் நம்ம வீட்டு அயன் பாக்ஸ் வேலை செய்யல.
ஆமா, ரிப்பேர் போட்டிருந்தோம்.
அதனால நான் அவ வீட்டுல போய் ஒரே ஒரு டாப்ஸ் அயன் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன்.
சரி
சரி, எங்க வீட்லயே அயன் பண்ணிட்டு போங்கன்னு சொன்னான்.
சரி.
சரின்னு அவ வீட்லயே அயன் பண்ணிட்டு வந்துட்டேன்.
சரி.
இன்னைக்கு காலையில இப்ப வந்து எங்க வீட்டுல அந்த ஈக்கி மாறு தூக்குறதுக்கு காலியாகி போச்சு, உங்க வீட்டு மாற கொடுங்கன்னு கேட்டான்.
ஆ.
விளக்குமாறு கேட்டான்.
சரி சரி.
ஈக்கி மாறு விளக்குமாறு இருக்குல்ல, அது கேட்டான்.
ஆ ஆ ஆ ம்.
நான் என்ன சொன்னதுமே அவ சொன்னதான் சொன்னேன்.
கேட்டது யாரு?
பின்னாடி வீட்டு மல்லிகா.
சரி.
என்ன சொன்னேன்?
ஆ.
எங்க வீட்லயே கிளீன் பண்ணிட்டு போயிருன்னு. இது ஒரு குத்தமா அவளுக்கு? அவ சொன்னா தானே நான் சொல்லியிருக்கேன்.
கொக்க மக்கா.